வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் மக்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளார போவோம், சரிங்களா? என்னடா இதுக்கு முன்னாடி வீடியோலாம் ஒரு லேடி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா திடீர்னு ஒரு ஆம்பளை குரல் கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றுமே இல்லை, இந்த சேனலுடைய சொந்தக்காரங்க வந்து என்னுடைய கிளாஸ்மேட் தான், சரிங்களா? என் கூட படித்த பொண்ணு தான். ஸோ அவங்க தான் ஓகே இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறியாடா, நான் இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே நம்ம கொடுத்து பார்ப்போம், ஸ்கூலில் பாடம் எடுத்தது, ஸோ கொடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு ஓகேன்னு சொல்லியிருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் போயிடலாமா? ஓகே, இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே 6க்கான கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டு பார்த்தீங்கன்னா 19/8/2025, 19/8/2025, ஓகேங்களா? சரி ரைட். இப்போ மொதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யார்? அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவிலேயே உயர்ந்த விருது அப்படின்னா எதை சொல்லுவோம்? பாரத ரத்னா விருது, அப்படி தானே? அதே மாதிரி தமிழ்நாட்டில் உயர்ந்த விருது என்ன அப்படின்னா இந்த தகைசால் தமிழர் விருது, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மிகவும் உயர்ந்த விருது எது அப்படின்னா தகைசால் தமிழர் விருது, ஓகேங்களா? ஓகே, இந்த தகைசால் தமிழர் விருதை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா காதர் மொஹிதீன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா காதர் மொஹிதீன். இந்த காதர் மொஹிதீன் அப்படின்னா யார் அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா IUML, அதாவது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சியோட தலைவர் தான் இவர். தலைவர் தான் காதர் மொஹிதீன், ஓகேங்களா? இந்த கட்சியோட சின்னம் வந்து ஏணிப்படி மாதிரி ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த காதர் மொஹிதீன் யார் அப்படின்னா IUML, Indian union முஸ்லீம் லீக்கினுடைய கட்சியினுடைய தலைவர் தான் இந்த காதர் மொஹிதீன், ஓகேங்களா? அப்போ இந்த விருதை இவங்களுக்கு, இந்த காதர் மொஹிதீனுக்கு இந்த விருது எதுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் பாடுபட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பாடுபட்டவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு விருது தான் இந்த தகைசால் தமிழர் விருது, ஓகேங்களா? அதாவது தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் பாடுபட்டவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு விருது தான் இந்த தகைசால் தமிழர் விருது, ஓகேங்களா? அப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காண்டியும் தமிழ் மொழிக்காண்டியும் நம்ம அந்த காதர் மொஹிதீன் அப்படிங்கிற நபர் ரொம்பவும் பாடுபட்டிருக்காரு போல், அதான் இந்த விருதை அவர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த விருது மட்டும்தான் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கூடவே இன்னொன்று கொடுப்பாங்க. என்னது அப்படின்னா ஒரு கேஷ் ப்ரைஸாக ஒரு 10 லட்சமும் கூடவே கொடுப்பாங்க இந்த விருதோடு சேர்ந்து.
பரிசு தொகையாக ஒரு 10 லட்சம் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த விருது வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா ஒன்லி ஆகஸ்ட் 15ஆம் தேதி மட்டும் கொடுப்பாங்க. அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர தினத்தில் மட்டும்தான் இந்த விருது வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த கேள்வி போயிடலாமா? ரெண்டாம் கேள்வி என்ன அப்படின்னா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது 2025 யாருக்கு வழங்கப்பட்டது? அதாவது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட விருது, அப்துல் கலாம் அப்படிங்கிற விருது பாது, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது வந்து 2025 யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா வி நாராயணன். விடை பார்த்தீங்கன்னா வி நாராயணன். இந்த வி நாராயணங்கிறவர் யார் அப்படின்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர், அதாவது இஸ்ரோவின் தலைவர், அதாவது சேர்மேன். சரிங்களா? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர் வி நாராயணனுக்கு தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் 2025க்கான விருதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ மூணாவது கேள்வி பார்க்கலாமா? மூணாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, 2025க்கான கல்பனா சாவ்லா விருதை பெற்றவர் யார்? மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, 2025க்கான கல்பனா சாவ்லா விருதை பெற்றவர் யார்? பதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா துளசிமதி முருகேசன். இதில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. துளசிமதி முருகேசன். இந்த துளசிமதி முருகேசன் அப்படின்னா யார் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு பெண்மணி தான், பேர்லேயே தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து ஒரு பெண்மணி. துளசிமதி முருகேசன் வந்து ஒரு பெண்மணி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்மிண்டன் பிளேயர். அதாவது பேட்மிண்டன் பிளேயர். பேட்மிண்டன் பிளேயர்னால் சாதாரண பேட்மிண்டன் பிளேயர் கிடையாது, பேரா பேட்மிண்டன் பிளேயர். அதாவது பேரா அப்படின்னா இங்கே எதை குறிக்குது அப்படின்னா மாற்றுத்திறனாளியோடைய ஒரு பிளேயர் தான் இவங்க. அப்போ 2025க்கான கல்பனா சாவ்லா விருது பெற்றவர் யார் அப்படின்னா பதில் வந்து என்ன அப்படின்னா துளசிமதி முருகேசன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த விருது எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த விருது வந்து ஒரு துணிச்சலுக்காக கொடுக்கப்படும் விருது தான் இந்த விருது. அதாவது துணிச்சலுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு விருது தான் இந்த விருது. இந்த துளசிமதி முருகேசன் ஒரு துணிச்சலாக செய்யப்படுறதுனால இந்த விருது அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நாலாவது பார்க்கலாங்களா? நாலாவது என்ன அப்படின்னா, முதல்வரின் சிறப்பு விருது 2025 யார் பெற்றார்? அதாவது முதல்வரின் சிறப்பு விருது 2025 யார் பெற்றார்? சீஃப் மினிஸ்டர் ஸ்பெஷல் அவார்டு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, யார் அப்படி பார்த்தீங்கன்னா பதில் வந்து ராஜ்குமார் அப்படிங்கிற நபர் தான் பெற்றிருக்கார். ஓகேங்களா? முதல்வரின் சிறப்பு விருது, சீஃப் மினிஸ்டர் ஸ்பெஷல் அவார்டு. ஓகேங்களா? அப்போ பதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சிறந்த மாநகராட்சி எது 2025ஆம் ஆண்டில்? அதாவது தமிழ்நாட்டினுடைய சிறந்த மாநகராட்சி எது அப்படின்னா ஆவடி மாநகராட்சி தான் தமிழ்நாட்டுடைய சிறந்த மாநகராட்சியாக அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டின் சிறந்த நகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம். தமிழ்நாட்டினுடைய சிறந்த மாநகராட்சி எது அப்படின்னா ஆவடி மாநகராட்சி. அதே இது தமிழ்நாட்டினுடைய சிறந்த நகராட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா ராஜபாளையம். ஓகேங்களா? இப்போ அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி என்ன? தமிழ்நாட்டின் சிறந்த பேரூராட்சி எது? தமிழ்நாட்டின் சிறந்த பேரூராட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து என்ன அப்படின்னா உத்திரமேரூர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலுடைய இருக்கக்கூடிய உத்திரமேரூர் தான் தமிழ்நாட்டினுடைய சிறந்த பேரூராட்சி, அதாவது பெஸ்ட் டவுன் பஞ்சாயத்து. ஓகேங்களா? அப்போ இதை ஒன்ஸ் பார்த்துருவோம். தமிழ்நாட்டின் சிறந்த மாநகராட்சி, அதாவது சிறந்த முனிசிபல் கார்பரேஷன் அப்படின்னா பதில் வந்து ஆவடி மாநகராட்சி. அதே இது தமிழ்நாட்டின் சிறந்த நகராட்சி, அதாவது பெஸ்ட் முனிசிபாலிட்டி அப்படின்னா ராஜபாளையம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் சிறந்த பேரூராட்சி எது அப்படின்னா எது சிறந்த பேரூராட்சி, அதாவது பெஸ்ட் டவுன் பஞ்சாயத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்திரமேரூர் தான் தமிழ்நாட்டினுடைய சிறந்த பேரூராட்சியாக வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் கடைசி கேள்விக்கு வந்துட்டோம். இது வந்து விளையாட்டு தொடர்புடைய கேள்வினா இப்போ பார்த்துடலாம். எட்டாவது கேள்வி, இதோட இந்த இதை வீடியோ முடியும். ஓகே, அந்த எட்டாவது கேள்வி என்ன பார்த்துருமா? எட்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா நீர் விளையாட்டு போட்டி, அதாவது கேலோ இந்தியா நீர் விளையாட்டு போட்டி 2025 எங்கு நடைபெற உள்ளது? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர் விளையாட்டு போட்டினா இது 2025 எங்கு நடைபெற உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பதில் என்ன போட்டிருக்கு? ஸ்ரீநகர் டால் லேக், அதாவது ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய டால் லேக்கில் தான் இந்த விளையாட்டானது, இந்த இந்திய நீர் விளையாட்டு போட்டியானது நடக்க போகுது. ஓகேங்களா? அதுவும் கேலோ இந்திய நீர் விளையாட்டு போட்டி 2025 எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னா பதில் என்ன அப்படின்னா ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய டால் லேக் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த விளையாட்டு நடைபெறுகிறது. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இனி நாளைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸை நாளைக்குண்டான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம சேனல் யாராவது நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், இதுவரையும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நன்றி கைஸ்.
காய்ஸ், லாஸ்ட் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னைய நம்பி இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வச்ச என்னுடைய கிளாஸ்மேட்டுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், நாளைக்குள்ளான கரண்ட் அஃபேர்ஸை நாளைக்குள்ளான வீடியோவில் பார்க்கலாம்.